திராவிடத்தை யாரும் அழித்து விட முடியாது, குறிப்பாக திமுகவை யாரும் அழித்து விட முடியாது. உதயநிதி சொன்னாலும் அர்த்தம் இருக்குது. thirumavalavan சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்குது? யார் நீ? திராவிட கட்சிகள் சேரிக்கு எதிரானவை, அதிலும் திமுக சேரியின் நிரந்தர எதிரி. கருணாநிதியின் சாம்பலும் சேரிக்கு எதிராக இருக்கும். ஒவ்வொரு தாழ்த்தப்பட்டவனையும் கருணாநிதிக்கு எதிராக திருப்ப வேண்டிய காலகட்டம் இது அப்படி மேடையெங்கும் பேசினவர் தான் இவர். என்ன நாங்கள் விலகி நின்றால், திமுக விட்டு விலகி நின்றால் பிஜேபி உள்ளே வந்துடும். அப்போ நீ திமுக விட்டு விலகி நின்னா திமுக பிஜேபி கூட போயிடும்னு சொல்ல வரையா எப்படி இது? ஒரு இந்த மீடியாக்கள் சும்மா இவரை போக்கஸாக ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறாங்க சார். அதால இவர் வந்து இன்னைக்கு நிலைச்சு நிற்கிறார். இந்த மீடியாக்களில் மட்டும் thirumavalavan வரலன்னா ஒரு இடத்துலையும் thirumavalavan பேர் இன்னைக்கு நாட்டில் இருக்காது.
சமீபத்திய அரசியல் நிகழ்வுகளை பற்றி விவாதிக்க இருக்க இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம். திமுக கூட்டணியில ஒரு சின்ன சலசலப்பை விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திரு thol thirumavalavan அவர்கள் உருவாக்கியிருக்கிறாரு. திமுகவை நம்பி நாங்கள் இல்லை, திமுகவை நப்பி நாங்கள் பிழைக்க வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை என்ன பார்க்குறீங்க?
ஊரே சொல்லுது நத்தி பிழைக்கிறாருன்னு.
அவரும் சொல்றாரு.
நத்தி பிழைக்கிறேன்னா இப்போ நத்தி பிழைக்கிறேன்னு தானே அர்த்தம். இப்போ திராவிடத்தை யாராலும் அழித்து விட முடியாது. மு.க. ஸ்டாலின் வாரிசு உதயநிதி நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் ஓகே, ஃபைன், குட். திராவிடத்தை யாரும் அழித்து விட முடியாது, குறிப்பாக திமுகவை யாரும் அழித்து விட முடியாது அப்படின்னு சொன்னால் முக அவர் இளைய என்ன தளபதியா உதயநிதி சொன்னாலும் அர்த்தம் இருக்குது. thirumavalavan சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்குது? யார் நீ? கட்டு விரியனா கண்ணாடி விரியனா? கட்டு விரியன்னு ஒன்று, கட்டு விரியனா கண்ணாடி விரியனா, ரெண்டும் இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒரு பாம்பு, இதில் எந்த பாம்பு நல்ல பாம்புன்னு சொல்கிறது அப்படின்னு சொன்னவர் தானே இதே thirumavalavan. எங்களுக்கு ஒரு 4-5 சீட்டு கொடுப்பீங்க, எல்லா தொகுதியிலும் நான் வந்து உங்களுக்கு வேலை செய்யணும். கடைசியில் நீங்கள் ஆட்சிக்கு வெற்றி பெற்று உங்கள் வெற்றி கனி உங்கள்கிட்ட கொடுத்த பிறகு நான் மட்டும் தான் ஆட்சியில் இருப்பேன்னு சொல்லுவீங்க. நல்லா கதி அவங்க நியாயம் அப்படின்னு திமுகவை விமர்சனம் செய்து பேசியவர் தான். ஏன் இதெல்லாம்? ஏன் திராவிட கட்சிகள் சேரிக்கு எதிரானவை, அதிலும் திமுக சேரியின் நிரந்தர எதிரி. கருணாநிதியின் சாம்பலும் சேரிக்கு எதிராக இருக்கும். ஒவ்வொரு தாழ்த்தப்பட்டவனையும் கருணாநிதிக்கு எதிராக திருப்ப வேண்டிய காலகட்டம் இது அப்படி மேடையெங்கும் பேசினவர் தான். இதே கலைஞர் கருணாநிதி அவர்களை தெலுங்கர் என்று மேடையில் விமர்சித்தவர் தான் எங்கள் அண்ணன் thirumavalavan. அப்போ இப்படிலாம் பேசினார். அதுக்கப்புறம் இவர் தான் வாழும் அம்பேத்கர்னு சொன்னார். அப்போல்லாம் நீங்கள் வந்து அதை பெருசாக கேட்கல. இப்போ வந்து சொன்னதுக்காக மட்டும் கேட்குறீங்க. இப்போ அண்மையில் வந்து கர்நாடக விடுதலை சிறுத்தைகளில் காவிரி இஷ்யூவில் அவரோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு அவன் பத்திரிகையாளர் கேட்டாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, கர்நாடகாவில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் அந்த மாநிலத்தில் என்ன வைக்கப்படுகிறதோ அதைத்தான் இவர்களும் கேட்பார்கள். இல்லைங்க, அந்த ஊரில் எல்லா கட்சியும் வந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரக்கூடாதுன்னு போராடுறாங்க. ஆமாம், கர்நாடகாவில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகளும் தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரக்கூடாதுன்னு போராடுவாங்க. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற விடுதலை சிறுத்தை அவங்க தண்ணி வேணும்னு போராடுவாங்க.
கம்யூனிஸ்ட் மாதிரி ஆயிட்டாரு,
கம்யூனிஸ்டோட கேவலமாயிட்டார்.
கேவலம் ஆயிட்டாரு.
என்ன கம்யூனிஸ்ட்னு ஒரு கட்சி இல்லைங்க. ஏங்க விடுதலை சிறுத்தைகள் ஒரு பெரிய கட்சிங்க, அது கூட போய் கம்யூனிஸ்ட்டை போய் இவங்களை சேர்க்குறீங்க. கம்யூனிஸ்டுகள்லாம் ஒரு காலத்தில்
இல்லை, அவர் ஒரு தேசிய கட்சி மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு முடிவு எடுக்கிற நிலைமைக்கு போயிட்டாரு.
அதாவது என்ன சொல்றது, ஜோக்கர் சீட்டாக மாறிட்டாங்க. எங்களுக்கான நம்பர்லாம் இல்லை, நீங்கள் 6க்கு முன்னாடியும் வைக்கலாம், 5க்கு பின்னாடியும் வைக்கலாம், நாங்கள் ஜோக்கர் தானே அப்படின்னு இவர் சொல்கிறார். அதால் அவரோட நிலைப்பாடுங்கிறது எப்படியாவது வாயை வச்சு பிழைக்கணும், அப்படி காலத்தை ஓட்டுறாரு, அவ்வளோதான். அதில் வந்து நம்ம வந்து இன்னைக்கு போய் இவர் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாரு, நாங்கள் நத்தி பிழைக்கிறோம், நீ தான் நத்தி பிழைக்கணும்னு எல்லாருக்கும் தெரியுது. இப்போ மணி சொன்னார்ல, ஏதாவது நத்தி பிழைக்கிறோம்னு நாங்களாம் சொல்கிறோம். மணி அவர்கள் இதை விட கேவலமாக சொன்னார். கூட்டணி என்ற பெயரில் 100 அல்சேஷன்களை அண்ணா அறிவாலயம் வளர்க்கிறது அப்படின்னு சொன்னார்ல. அப்போ அதுதானே இன்னைக்கு இயல்பாக நடக்குது. நீங்கள் பத்திரிகையாளர்கள் என்னங்க திமுக கார மாதிரி பேசுறீங்க அப்படின்னு கேட்குறாங்கன்னா, நீ சொன்ன பதிலின் அடிப்படையில் தான் அவங்க கேட்குறாங்க. என்ன ராமஜெயம் கொலை வழக்கு 13 வருஷம் ஆச்சு, உடனே கண்டுபிடிச்சிட்டாங்களா? அந்த மாதிரி தான் வேங்க வேலும் என்ன கண்டுபிடிக்குதுன்னா இது டானிக்கா, எக்ஸ்பைரி டேட் இருக்கா அப்படின்னு கேட்கிற போது இந்த பதில் ஒரு பட்டியல் சமூகத்து தலைவர் வாயிலிருந்து இந்த பதில் வரக்கூடாது. இந்த பதில் வந்து ஒரு திமுக காரர் வாயிலிருந்து வர மாதிரியான பதிலாக இருக்கணும். அடிப்படையில் தான் நீங்கள் என்ன திமுக மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்றாங்களே. நான் கேட்குறேன், இப்போ இந்த தடவை 2 சின்னமும் பானை சின்னம்னு வச்சுங்க. போன தடவை 2 எம்பி சீட்டு வாங்கினீங்க. ஒன்று பானையில் நீ நின்ன, இன்னொரு சின்னம் வந்து உதயசூரியன்.
உதயசூரியன்ல
உதயசூரியன் சின்னம் எப்படி தரப்படும் ஒருத்தனுக்கு? வழி போகிறவங்களாம் ரோட்டில் போகிறவங்க கொடுத்துட முடியுமா? திமுக அந்த கழகத்தில் உறுப்பினராகி உறுப்பினர் அட்டை போட்டு உறுப்பினர் எண் போட்ட பிறகுதான் இவர் திமுக கழகத்தை சேர்ந்தவர், இவருடைய உறுப்பினர் அட்டை எண் இது, இவருக்கு எங்கள் கட்சியின் சின்னத்தை நாங்கள் கொடுக்கிறோம், பரிந்துரைக்கிறோம் அப்படின்னு தலைமையிலேருந்து ஒரு லெட்டர் கொடுப்பாங்க. அப்போ விடுதலை சிறுத்தைகளின் பொதுச் செயலாளர்
ரவிக்குமார் அவர்கள்
ரவிக்குமார் அவர்கள் திமுக உறுப்பினர். அப்புறம் எங்கேருந்து இங்கே புடுங்குது பொதுச் செயலாளருக்கு? நீதிமன்றத்தில் வந்து வழக்கு வருது, இந்த ஆள் வந்து பொதுச் செயலாளர்னு சொல்றாரு, இவர் திமுக உறுப்பினர், இவர் திமுக கணக்கில் வராரா விடுதலை சிறுத்தைகள் கணக்கில் வராரா? இவர் விடுதலை சிறுத்தைகள் பொதுச் செயலாளராக இருந்தால் திமுக உறுப்பினராக நீடிப்பதற்கு வாய்ப்பில்லை, இதுவே பதவியை டிஸ்மிஸ் பண்ணணும்னு ஹைகோர்ட்டில் வழக்கு. சார் என்ன சொல்லியிருப்பா நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லுங்க? இல்லை இல்லை, நாங்கள் வந்து கொள்கை மறவர்கள், நாங்கள் அப்படிலாம் இல்லைன்னா சொல்லலை. ஆமாம் ஆமாம், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் வில்லேஜ் இது திமுக உறுப்பினர் தான் நான், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு அஃபிடவிட் போட்டவங்க சார் இவங்க. அதால் இவங்களுக்கு பிழப்பு ஓடணும். இன்றைக்கி இந்த நாட்டில் இருக்கிற பட்டியல் சமூக மக்களின் ஒரே பிரதிநிதி நாங்கள் தான். அதில் பெரிய ஓட்டம் விழுந்து பல பேர் அதுக்குள்ளே வந்துட்டான். ஆனாலும் ஒரு இந்த மீடியாக்கள் சும்மா ஒரு போக்கஸாக ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறாங்க சார். அதால இவர் வந்து இன்னைக்கு நிலைச்சு நிற்கிறார். இந்த மீடியாக்களில் மட்டும் thirumavalavan வரலன்னா ஒரு இடத்துலையும் thirumavalavan பேர் இன்னைக்கு நாட்டில் இருக்காது. ஏன்னா மக்கள் பிரச்சனைக்காக நீ போய் நின்னா தானே இந்த இடத்துல போனாரு அந்த இடத்துல கேட்டாருன்னு வரும். வெறும் மீடியா, வெறும் திமுகவின் முட்டு, அவ்வளவுதான் thirumavalavan அரசியல்.
இல்ல, இரவு வந்து அந்த வீடியோவை வந்து Facebookல சோசியல் மீடியால அவர் போடுறாரு. திருப்பி அடுத்த நாள் வந்து ஏர்போர்ட்ல காலையில வந்து சொல்லும்போது நாங்க திமுக கூட்டணியில தான் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு.
அதாவது சார், எது பேசினாலும் எங்கள் பொருள் தரமானதுன்னு ஒரு முத்திரை இருக்கும். அது சோப்பாக இருக்கட்டும், சீப்பாக இருக்கட்டும், எண்ணெயாக இருக்கட்டும், சரக்காக இருக்கட்டும், ஏதாவது அந்த மாதிரி அந்த கூட்டணி வலுவாக இருக்கிறது, நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறோம்னு அந்த ஸ்டிக்கரை ரப்பர் ஸ்டாம்பை வச்சுனே இருப்பாங்க சார். எந்த பொருளாக இருந்தாலும் அதை சொல்லிட்டு டக்குன்னு ஒரு குத்து குத்திடுது. அந்த மாதிரி தான். இப்போ யாருன்னா கேட்டாங்களா? இப்போ திமுக கூட்டணியில் பல கட்சிகள் இருக்கு. எவனாவது ஒரு பையன் வெளியில சொன்னால் காரி துப்புவானையா நம்மளை அப்படின்னு கொஞ்சமாவது மானத்தோட நிற்கிறாங்க. ஆனால் thirumavalavan எல்லாத்தையும் எழுந்து விட்டு எதை சொல்லு, என்ன விமர்சனம் பண்ணு, இல்லை இல்லை எங்கள் கூட்டணி ஸ்ட்ராங்கானது, எங்கள் கூட்டணி உறுதியாக இருக்கிறோம், நாங்கள் திமுக அணியில் நீடிக்கிறோம், எங்கள் கூட்டணியை எவனாலும் உடைக்க முடியாது, thirumavalavan ஐ கூட்டணியை விட்டு பிரிக்க பார்க்கிறோம். சரி பிரிச்சு, உன்னை பிரிச்சு மற்றவங்களுக்கு என்ன லாபம்? சில சில உதிரிகள் எங்களை விமர்சனம் பண்றாங்க, நாங்கெல்லாம் உதிரியா?
அது தெரிய மாட்டேங்குது.
உதிரியா சொல்றார். நாங்கள் சில உதிரிகள் எங்களை வந்து திமுகவே கதி என்று கிடக்கிறார், அண்ணா அறிவாலயத்தில் கட்டி வைக்கப்பட, அவரா சொல்றாரு அண்ணா அறிவாலயத்தில் கட்டி வைக்கப்பட்டிருக்கார் அப்படி இப்படின்னு விமர்சனம் பண்றாங்க. நாங்கள் அப்படிலாம் இல்லை, நாங்கள்
ஒரு கமெண்ட்ஸை படிச்சிருப்பாரோ கீழே வர கமெண்ட்ஸ்.
சார் எல்லாரும் தான் வெளிப்படையாக இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்களே. அப்போ இவர் என்ன நாங்கள் விலகி நின்றால், திமுக விட்டு விலகி நின்றால் பிஜேபி உள்ளே வந்துடும். அப்போ நீ திமுக விட்டு விலகி நின்னா திமுக பிஜேபி கூட போயிடும்னு சொல்ல வரையா? எப்படி இது? நாங்கள் இருப்பதால் தான் பிஜேபி வரல, நாங்கள் வந்துட்டா ரெண்டு பேரும் ஒன்றாயிடுவாங்க. அப்போ திமுக அவ்வளவு பலவீனமாக ரெண்டாம் தர அரசியலை செய்யுதுன்னு thirumavalavan சொல்ற வராரான்னு தெரியல. அதனால thirumavalavan சொல்றதெல்லாம் ஒரு பேச்சா சார்?
இல்ல, இது வரைக்கும் திமுக vck எங்க கூட்டணியில தான் இருக்கோம், நாங்கெல்லாம் ஒரே கூட்டணியில தான் இருக்கோம்னு எப்பவுமே சொன்னதில்லை.
ம் ம்
விசிகாவோட விழால போனா மட்டும் தான் மேடையில வந்து திரு முதல்வர் அவர்கள் வந்து இந்த வார்த்தையை சொல்றாங்க. மற்றபடி கட்சியில இருக்கிற அமைச்சர்களோ யாரோ வந்து இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்றதே கிடையாது கூட்டணியை பத்தி. ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டுமே எங்க போனாலும் நாங்க கூட்டணியில தான் இருக்கோம், நாங்க கூட்டணியில தான் இருக்கோம்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க.
அதுதான் சார், இப்போ அதை சொல்லலைன்னா ஒரு கேள்வி வந்துடும்,
கழட்டி விட்டுருவாங்களோ?
இல்லை அதாவது சார் எஜமானான்னு சொல்லணும், என் ஸ்டாஃப் இவர் தாங்க, எஜமானர் தான் சொல்லணும்.
ஆமா, அதுதான் கேட்குறேன்.
ஆனால் ஸ்டாஃப் மட்டும்தான் எங்கள் ஓனர் அவர் தான், எங்கள் ஓனர் அவர் தான் சொல்கிறாரு. அப்போது தான் நாளுக்கு நாள் பலவீனமாகி கொண்டே வருகிறோம், நம்மளை யாரும் கழட்டி விட்டுறக்கூடாது, சப்போஸ் திமுக கழட்டி விட்டா நம்ம எங்கே போய் நிற்போம் அப்படிங்கிற எண்ணம் கூட அவருக்கு இருக்கலாம். எப்படியா இருந்தாலும் தான் வந்து சர்வே ஆகணும்ல சார், ஒரு அட்லீஸ்ட் ஒரு எம்பியாவது இருக்கணும், ஒரு 2-3 எம்எல்ஏவாவது இருக்கணும். ஆனால் இந்த பயலுள்ள எம்எல்ஏ ஆக்கி விட்டோம்னா நம்ம கட்சியில் நின்று எம்எல்ஏ ஆகி என்னுடைய செல்வாக்கில் எம்எல்ஏ ஆகி அவன் அவன் திமுக காரனாக மாறி நிற்கிறான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வேற இருக்குது. ஏற்கனவே வந்து விடுதலை சிறுத்தைகளை போன எம்பி தேர்தலையே இவங்க வந்து திமுக உடைப்பதற்கு ஒரு சதி பண்ணாங்க. தேசிய விடுதலை சிறுத்தைகள் என்ற ஒரு பெயரையும் வச்சு ஒரு ஆளையும் ரெடி பண்ணாங்க. இந்த ஆள் மக்கள் இருக்கிற பண்ணான்னா ஏம்மா நீ தேசிய விடுதலை சிறுத்தையா உன்னை ஆக்கிடுறோமான்னு, அதுவும் அவர் காதுக்கு போச்சு. நீங்கள் ஆதவ் அர்ஜுன் விவகாரத்தில் ஆதவ் அர்ஜுன் ஒரு செயற்கையாக தான் சொன்னார், அது திட்டமிட்ட திமுகவின் ஸ்கிரிப்ட் தான் வச்சுங்களேன். அப்போ அதிகாரத்தை நோக்கி போகணும் வரணுங்கிறனா thirumavalavan கையில் வந்து முதலமைச்சர் பதவி வரணும், துணை முதலமைச்சர் பதவி வரணும்னு சொன்னது சரி தப்புன்னு பேசணும். எல்லாரும் திமுகவுக்கு சப்போர்ட்டாக ஆதவ் அர்ஜுனை பேசினாங்க. அப்போது திமுக ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகிறது, விடுதலை சிறுத்தை கட்சியில் திருமாவளவனை தவிர மற்ற எம்எல்ஏ எம்பிலாம் திமுகவின் ஆளாக இருக்கிறான், முக்கிய பொறுப்பாளரும் திமுகவின் ஆளாக இருக்கிறான். நீ சும்மா அப்படி இப்படி இங்கே தலையை காட்டுறது அங்கே வாழை காட்டுறது இருந்தீங்கன்னா அப்புறம் நீ மட்டும்தான் போக பார்த்துக்க, வேறு எவனும் விடுதலை சிறுத்தைகளில் உங்கூட இருக்க மாட்டான்னு திமுக பயமுறுத்தியது. அது அவருக்கும் தெரியுது சார். இன்னைக்கு நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 40-50 கட்சிகளுக்கு ஃபவுண்டர் யாருன்னா கருணாநிதி அவர்கள் தான். எல்லா கட்சிகளுக்கும் ஃபவுண்டர் அவர் தான். 2 பேரும் போவான் பேசுறதுக்கு கூட்டணின்ற பேரில், கூட்டணி செட் ஆகணும்னா தலைவரை விட்டு பொதுச் செயலாளரை பிடிச்சி வச்சுப்பார். அந்த மாதிரி தான் பல கட்சிகளை உடைத்தவர். அவங்களுக்கு தெரியாதா விடுதலை சிறுத்தை எப்படி உடைக்கணும்னு? அதால் இதையெல்லாம் புரிந்து கொண்டு தான், அம்மா என்னை விட்டுறாதீங்க, என்ன அந்த பஸ்லேருந்து விட்டுறாதீங்க, விடுதலை சிறுத்தைகள்ன்ற பஸ்ஸில் என்னையே விட்டுறாதீங்க, நான் உங்க கூட தான் இருக்கிறேன், உங்க கூட தான் இருக்கிறேன்னு தன்னுடைய இருப்பை விடுதலை சிறுத்தைகளில் தக்க வைத்துக் கொள்வதே அவருக்கு ஒரு பெரும்பாடாக இருக்குது. இன்னைக்கு எங்களை போன்றவர்கள்லாம் கேட்குறோம்ல, உன்னை வந்து ஒரு டிமாண்டிங் கெப்பாசிட்டிக்கு வந்து ஆளாக்கி விட்டுருக்கோம். எங்கன்னா பறையர் சமூகம்னு வச்சுங்க, நீ டிமாண்ட் பண்ணி ஒரு 4-5 சீட்டை வாங்குற, வாங்கி சீட்டை யாருக்கையா கொடுத்த அப்படின்னு கேட்குறோம். உன்னை தவிர இவர் கூட இப்போ திம்மவாள் அது இதுன்னு பிரச்சனை பண்ணி இவர் தெலுங்குக்காரன் வேற பிரச்சனை பண்ணி விட்றாங்கன்னு வச்சிங்களேன். இப்போ பொண்ணு இவர் நம்ம ரவிக்குமார், சிந்தனை செல்வன், ஆளு சானவாஸ், அப்புறம் வந்து இன்னும் யார் இருக்கிறா,
பாபு அவர்கள்.
பனையூர் பாபு பறையர், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிச்சம் எல்லாருமே வேற ஆளுங்க சார்.
எஸ்சி தான், எல்லாருமே வேற ஆளுங்க, வேற பிரிவு, வேற பட்டியல் சமூகம் தான். நான் என்ன கேட்குறேன், வேற பட்டியல் சமூகத்தில் உள்ள பிரிவு மக்கள் விடுதலை சிறுத்தைகள் வளர்ச்சியில் வந்து பங்கேற்று தியாகம் செஞ்சு அதன் விளைவாக நீ அவங்களுக்கு ஒரு பங்களிப்பை கொடுத்தீங்கன்னா அர்த்தம் இருக்கு. முழுக்க முழுக்க பறையர் சமூக மக்கள் தியாகம் செஞ்சு அவர்கள் உழைப்பு எல்லாம் செலவு செஞ்சு ஒரு அமைப்பை உருவாக்கி உனக்கு ஒரு கௌரவத்தை உருவாக்கினால் நீ வந்து பதவியை வாங்கி யாருக்கிட்ட தர? பறையர் அல்லாதுக்கு தர. அது மட்டும் இல்லாமல் பறையர்னு யாராவது சொல்லி சேரிக்குள்ளே வந்தானா செருப்பால் அடித்து விரட்டுங்க, மேலூர் ஏன் ஊருன்ற, மேலூர் ஏன் ஊருன்ற. இன்றைக்கு மேலூரில் ஒரு பெரும் பிரச்சனை நடந்திருக்குது. ஒரு அட்ராசிட்டி எஸ்சி குடும்பத்தின் மீது நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது இல்லை. அதில் எல்லாரும் டிவியெல்லாம் பேட்டிலாம் கொடுக்குறாங்க, பார்க்குறீங்க. இந்த நடக்கிற நேரத்தில் இவர் போய் வந்து ஆந்திராவில் வக்பு அந்த திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்கணும்னு அங்கே போய் பாயும் கூட சேர்ந்து கத்தினுக்கிறேன். சார் பாய்ங்க அவங்க எல்லையை கடந்து அவங்க வந்து ரெடி ஆகிட்டாங்க. என்ன வேணாலும் செய்வதற்கு அவர்கள் ரெடி ஆகிட்டாங்க. உன்ன மாதிரி அடித்தா அழக்கூட முடியாத சமூக நிலையில அவங்க இல்லை. பட்டியல் சமூக மக்கள் மீது அட்ராசிட்டி நடத்தினா என்னை அடிச்சிட்டாங்கன்னு அவன் வெளியே சொல்ல முடியல சார். ஒரு அம்மா பார்த்துருப்பீங்களே, ஒரு அம்மா இவர்கிட்ட பேசுது, thirumavalavan பேசுது, என் புள்ளைய வெட்டினவங்களை எனக்கு தெரியும், ஆனால் நான் வந்து பேரை சொல்லி புகார் கொடுக்கல, கொடுத்தா என்னைய ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே மரம் மாதிரி கம்முனே கேட்டு நிற்கிறார் சார். அப்போ அடித்தா கூட அழுவதற்கு தெம்புலாத மக்களை வைத்து நீ வந்து பதவியை வாங்கிட்டு வேற எவனுக்கோ போற, அவன் குண்டு வைக்கிற அளவுக்கு என்ன எதை வேணாலும் செய்யலாம். இந்தியான்னு நான் வந்து இந்தியாவில் குழப்பம் பண்ணுவதற்கு எனக்கு யார் யாரெல்லாம் உதவி பண்றாங்களோ வாங்க உதவி பண்ணுங்க, நான் நீங்க சொல்ற வேலையை நான் இந்தியாவில் செஞ்சு காட்டுறேன், அது ஏன் ஆளே செத்தாலும் பரவாயில்ல அப்படின்ற லெவல்ல அவங்க வந்துட்டாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் 6க்கு சென்னையில் நிகழ்ச்சி பண்ணுவாங்க. ரோடு அமைதியாக இருக்கும் சார். ரோட்டில் வந்து நாரே தக்பீன்னு கத்தான் 2 விசில் அடிப்பான் சார். ஒரு 10,000 20,000 பேர் கூட்டுருவாங்க, பெண்களோடு சேர்ந்து, பெண்கள், குழந்தைகள், புதுசு பெருசு சிறுசு எல்லாம் சேர்ந்துருவாங்க. அப்போ அந்த அளவுக்கு அது வந்து ஆர்கனைஸ் பண்ண சமூகமாக மாறிடுச்சு. நான் அழுதா கூட இன்னொருத்தன் துணைக்கு வந்து ஏன்டா அழுகுற, நான் ஒரு வீட்டில் அழுகுறேன், என்னை தாக்கிடுறான், என் பக்கத்து வீட்டுக்காரன், என் சமூகம், என் அண்ணன் தம்பி, என் பங்காளி, அவன் கூட வந்து யோ ஏன்பா அழுகுற அப்படின்னு கேட்டா அடித்தவன் நம்ம மேலேயும் விரோதம் வச்சிருவான்னு சொல்லிட்டு பயந்துங்கன்னு இருக்கிற சமூகமாக நாங்கள் இருக்கிறோம். அப்படி இருக்கிற சமூகத்தில் இருந்து வந்துட்டு எங்களை பயன்படுத்தி நீ வளர்ந்துட்டு அவனுக்கு போற, இவனுக்கு போற, அங்கே போற, இங்கே போற. அப்போது அவரோட அரசியல் நிலைமை இதான். அவர் வந்து எல்லா முகமூடிகளையும் அவர் வந்து இழந்துட்டார் சார். சொந்த சமூகம் என்று சொல்லப்படுகிற இந்த சமூகத்துக்கும் உண்மையா இல்லை. தமிழர் கிமிழர்னாரு, நான் எழுச்சி தமிழரே அது இதுன்னாரு. தமிழ் எண்ணத்துக்கும் இவர் வந்து சுத்தமாக இல்லை. அப்புறம் ஈழத்தமிழர் அரசியல் பேசினார். பிரபாகரனையும் போய் பார்த்தேன்னாரு, ராஜபக்சையும் பார்த்தேன்ட்டாரு.
அப்போ தான் நான் கேட்டேன்ப்பா, நீ தின்ற சோத்துல உப்புக்குதா இல்லையாப்பா? அது எப்படி பிரபாகரனையும் பார்க்குற, ராஜபக்சையும் பார்க்குற, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அங்கேயும் இருப்பான் இங்கேயும் இருப்பான், தின்ற சோத்துக்கு இருப்பான்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி எப்படிப்பா அது அப்படின்னா, அப்போ ஈழத்து அரசியலும் உன்னால் பேச முடியல, சமூகத்துக்கான விஷயங்களையும் நீ நிற்கல, அப்போ எந்த அரசியலுமே உங்ககிட்ட இல்லை, எல்லா முகமூடிகளும் எழுந்து நிற்கிற நீ இன்றைக்கு இருப்பது உனக்கு ஒன்னே ஒன்றே, திமுக என்ற பெயரும் திராவிடம் என்ற அரசியலும் தான். அதால தான் திராவிடத்தை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் இருக்கிறோம், திராவிடத்தை எவனாலும் அழிக்க விட மாட்டோம், அதை பண்ணுவோம், இது எங்கள் உயிரை கூட நாங்கள் திராவிடத்திற்காக கொடுப்போம் என்கிற சொல்கிற கேவலமான நிலைக்கு thirumavalavan தள்ளப்பட்டார்.
அதே மாதிரி காஷ்மீர்ல நடந்த இந்த தாக்குதல், பகல்காம் இடத்துல தாக்குதல் நடந்ததுக்கு thirumavalavan அவர்கள் கண்டனம் தெரிவிச்சாரு. அதுல ஒரு வார்த்தையை சொல்றாரு, அமித்ஷா அவர்கள் உடனடியாக பதவி விலகணும்னு. கள்ளக்குறிச்சியில இறந்தவங்களுக்கு இதே மாதிரி அமைச்சரை ஒருத்தர் கூட பதவி விலக சொல்லல.
சரி, அமித்ஷா பதவி விலகிட்டு இவர் ஆக்கி விட்டுருமா? இதே அமித்ஷா நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு வீடியோவை, டிஆர் பாலு அமித்ஷாலாம் நடந்து வந்து நேர்ப்பாங்க.
இவருக்கு போய் கை கொடுத்துட்டு
இந்த கால் கிராஸில் நின்று இப்படி போய் நின்று இப்படி கொடுப்பாரு, இப்படி இப்படி கும்பிடுவார், சாமி என்னை பாருன்னு. அவ்வளவு கேவலமாக நடந்துக்கினேன். அமித்ஷாவின் பிறந்த நாளில் முதல்ல போய் வாழ்த்து சொன்னது யாரு?
thirumavalavan அவர்கள்.
thirumavalavan. இனி வந்து வெளியில கதை விடுற. நான் என்ன சொல்றேன், அந்த தாக்குதலில் உளவு நிறுவனங்கள் ஃபெயிலியர், அதனால் நம்ம ஒத்து தான் ஆகணும். ஆனால் நீங்க என்ன சொல்றீங்க, இது இந்த பிஜேபியே திட்டமிட்டு செய்த செயல் அப்படின்னு சொல்றாரு. இது எவ்வளவு இல்லை, thirumavalavan அதான் சொல்றாரு, இது வந்து பிஜேபிக்கு தெரிஞ்சுதான் நடந்தது.
சானவாஸ் அவர்கள் thirumavalavan அவர் இதை சொல்றாரு.
இது எவ்வளவு கேவலமான ஒரு அரசியல் இது.
இல்ல, அந்த தீவிரவாத அமைப்பே ஒத்துக்கிறாங்க, ஆனா இவர் வந்து இல்லைங்கிற மாதிரி சொல்றாரு.
வச்சவனே நான் தான்றான். இல்லை இல்லை நீ ஒத்துக்காதப்பா ஒத்துக்காதப்பா, நீ இல்லைப்பா இருப்பா இருப்பா நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்றாரு.
நான் இருக்கப்ப உனக்குங்கிற மாதிரி சொல்றாரு அவர்.
இப்போ ராகுல் காந்தி என்ன சொன்னாரு, அரசு எடுக்கிற நடவடிக்கை நாங்கள் துணை நிற்போம்னாரு.
நான்
அதே மாதிரி மல்லிகார்ஜுன கார்கே சொன்னாரு.
முதல்வர் அவர்களுமே சொன்னாரு,
எல்லாரும் சொல்லிட்டாங்க. உனக்கு என்ன வேலை? அப்போ உன்னை யார் சொல்ல வைக்கிறா? உன்னையெல்லாம் எப்படி இந்த மாதிரி எப்படி அவனுக்கு சிந்தனை வருதுன்னு கவுண்ட் பண்ணி கேட்பான்ல. அந்த மாதிரி ஒன்று நீ யார் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ வச்சவன் உன்னை சொல்ல சொல்றானா? எப்படி இது சார்? அந்த ஒரு 26 பேர் செத்துருக்கான், ஒரு துக்கத்தில் நாடு இருக்கு. பிரைம் மினிஸ்டர் வந்து அந்த சுற்றுப்பயணத்தை ரத்து செஞ்சுட்டு உடனே வர்றாரு, அமித்ஷா உடனே அங்கே போறாரு.
ரத்து செய்துட்டு வர்றாரு.
நீ உடனே வந்து இது உளவுத்துறை ஃபெயில்ன்றது எல்லாரும் ஒத்து தான் ஆகணும். எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஓட்டை இருந்திருக்கு, அந்த ஓட்டை வழியா இது நடந்திருக்கு. அப்படி இருக்கிற போது ஒரு இன்வெஸ்டிகேஷன் இன்னும் முடியல, அதுக்குள்ளேயே நீ என்ன சொல்ற, பிஜேபி தான் இதை பண்ணுச்சு, பிஜேபிக்கு தெரிந்தே நடந்ததுன்னா இது என்ன பிஜேபின்னா திமுகவா? தெரிஞ்சே ஒருத்தரை பலி கொடுக்கறதுக்கு? ஏன்னா இறப்பை வைத்து அரசியல் செய்வது தான் திராவிட பாரம்பரிய அரசியல். அது அந்த அரசியலில் ஊறி வந்த நீ எல்லாத்தையும் இதே மாதிரி பார்க்குற. சார் இந்த மாதிரி பேசுனா ஒரு வித்தியாசமாக நம்மளை பார்ப்பாங்க அப்படின்றதுக்காக ஒரு அரசு மீது நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க. ஆனால் இந்த விஷயத்துல கூட இறப்புல கூட நீ வந்து அவங்க தான் காரணம்.
ஏன்னா ஓவைசி கூட அவர் வந்து
அவர் கூட இது மதத்தின் அடிப்படையில் நடந்த படுகொலைன்னு தான் சொல்லிட்டார்.
சொல்லியிருக்கிறார்.
அப்படி இருக்கிற போது நீ எப்படி இந்த மாதிரி பேசிட்டு நீ வெளியில் தெரிகிறேன்னு எங்களுக்கு தெரியல சார். நீங்கள் இப்போ இதே வாய்ப்பு பாருங்க, நாளைக்கு அமித்ஷாவை பாராட்டி கூட பேசும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் பல இடங்களில் கடந்த ஆட்சியில் மோடியை வந்து thirumavalavan சந்தித்தார், 3 முறை சந்தித்தார். அதற்கான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கிறது. thirumavalavan மறுக்கட்டும், நான் அந்த ஆதாரத்தை வெளியிடுகிறேன்னு சொன்னேன். ஒரு கட்டத்தில் இவர் சொல்கிறாரு, அமெரிக்காவில் திரு மோடி அவர்கள் பங்கேற்கிற நிகழ்ச்சியில் பார்வையாளராக கலந்து கொள்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்ததுன்னார். எப்படி இது வாய்ப்பு கிடைக்கும்? என்னமோ ரோட்டில் போயின்னே இருந்தோம், மோளம் அடிக்கிற சத்தம் கேட்டது, உள்ளே எட்டி பார்த்தா அவர் மோடி உட்காந்தாரு, எவனோ ஒரு 2 பேர் மோளம் அடிச்சிருந்தான்.
பிரைம் மினிஸ்டர் ஃபங்க்ஷன்ல
அந்த சத்தத்தால் போய் பார்த்த பிறகு பார்த்தா மோடி ஐயா உள்ளே இருந்தார்ன்ற மாதிரிலாம் இருக்குது. இது நடக்குமா? இது புரோட்டோகால் படி இது நடக்குமா? நீ ஒரு எம்பி, அப்போது இந்த நெருக்கடி தர முடியாமல் ஆமாம் நான் பார்த்தேன், ஆனால் நான் வந்து இவங்க சொல்கிற மாதிரி ரகசியமாக போய் பார்க்கல, ஒரு பொது நிகழ்ச்சிகள் கலந்து கொள்கிற வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்றாரு. சார், திருமாவளவனை பொறுத்தவரை எந்த அரசியலும் அவர் ஏற்றுக்கொள்வார். ஆனால் வெளிப்படையாக பேசுறதுல அவருக்கு ஒரு சங்கடம் இருக்கு. நீங்க என்ன சார், ஊரே சொல்லிச்சு இன அழிப்புக்கு வந்து ராஜபக்ச தான் காரணம்னு. அவனை போய் பார்த்துட்டு வந்து தமிழக மேடைகளில் சொன்னார், ராஜபக்சவை என்றைக்காவது ஒரு நாள் நான் நேருக்கு நேர் பார்க்க நேர்ந்தால் என் மீது கொலை வழக்கு வந்தால் கூட பரவாயில்ல, அவனை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொன்னவர். அந்த பக்கம் நின்று கொண்டிருந்த ராஜபக்சே டிஆர் பாலுவை தள்ளிவிட்டு, இவர் யார் தெரியுமா, இவர் thirumavalavan, இவர் அவரோடு தலைவரோடு இருந்திருந்தா இவரும் கொல்லப்பட்டிருப்பார்னு சொன்னாரு. எல்லாரும் சிரிச்சாங்க, நானும் சிரிச்சேன். ஏன்னா நீ கொன்னுடுவேன்னு சொன்ன, ஆனா இந்த டைலாக்கே அங்க நடக்கல. இவர் சொன்ன பிறகு ஒரு வாரம் கழிச்சு ஒரு வீடியோ வருது, எல்லாம் வரிசையில் அந்த டிஆர் பாலு அந்த பக்கம் நின்னுங்கிறாரு, இவர் 4 ஆளுக்கு பின்னாடி கையை இப்படி தூக்கி நின்னுங்கன்னே ஒரு நிமிஷம் நிற்கிறாரு. இவரா எட்டி போய் கையை கொடுத்துட்டு ஈன்ட்டு வந்துடுறாரு. அங்கே டைலாக்கே இடம் இல்லை. ஆனால் இவர் அதை பெருமையா, அதாவது பிரபாகரனோடு என்னை ஒப்பிட்டார் அப்படின்னு இங்கே பீத்திக்கிறது. இங்கே சொல்றது நான் வந்து 5ஆம் கட்ட ஈழ போகிறேன், நான் தான் வழி நடத்த போகிறேன். ஒரு துப்புக்கும் வழி இல்லை. இங்கே திமுகவோட அடிவரடியாக திமுக அடிப்படை உறுப்பினர் கூட இந்த அளவுக்கு செய்வானா? நான் அதுக்கு தான் ஒருபடி மேலே போய் சொன்னேன், உதயநிதி கூட இதை காப்பாற்ற வேண்டிய இவ்வளவு அக்கறை இருக்காது, இவர் செய்கிறார். அதால திருமாவளவனுடைய எல்லா அரசியலும் முடிஞ்சு போச்சு சார். சாதின்னு வர முடியாது, தமிழர்னு வர முடியாது, மனுஷன்னு கூட வர முடியாது. ஏன்னா நீ வந்து மரணத்தில் கூட அரசியல் பண்ணுகிற ரொம்ப மட்டமான நிலைக்கு thirumavalavan தள்ளப்பட்டிருக்கார். நாம் திருமாவளவனுக்காக வருத்தப்படலாம், அதை தவிர வேற ஒன்றும் நாம செய்யறதுக்கு இல்லை.
அவருடைய இந்த நடவடிக்கை வரப்போற தேர்தலுக்காக சீட்டு எண்ணிக்கையை கூட்டுறதுக்கா? ஏன்னா நேற்று கூட கள்ளக்குறிச்சியில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது நடந்திருக்கு. வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட பட்டியலின மக்களோட இடத்துல வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்க. அதுக்கு எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இவர் அதுக்கெல்லாம் ஒரு அறிக்கையும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. உச்சநீதிமன்றம் வந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஏற்று ஒரு அறிக்கை இந்த மாதிரி ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கும் அறிக்கை இல்லை, எதுலேயுமே கண்டனம் இல்லை.
சார், அதை விட நீங்கள் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜி விஷயத்தையும் பொன்முடி விஷயத்தையும் நிருபர்கள் கேட்குறாங்க.
இவரோட
இந்த மாதிரி வந்து செந்தில் பாலாஜி மண்டே ஒன்று you hold this or திஸ்ன்னு ஒரு முடிவு வந்துட்டாங்களே, அதே மாதிரி பொன்முடி மீதும் நீதிமன்றம் வழக்கு பதிவு செய்து நீங்கள் வழக்கு பதிவு செய்து இதை பற்றி என்னங்க நினைக்கிறீங்க, அதை பற்றி போய் திமுக தலைவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு ஏஞ்சி போறியே. அப்போது காஷ்மீரில் நடந்த விஷயம் எப்படி உனக்கு தெரியுது?
உத்தரப்பிரதேசத்தில் உள்ளது விஷயம் பேசுவார் சார் அவர்.
அதை எப்படி உனக்கு யார் சொன்னா? இல்லை வச்சவன் இல்லை செஞ்சவன் சொன்னானா? திரும்ப இப்படி மாற்றி பேசுங்க, உங்களுக்கு நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோன்னு. அப்போ புரியுதா? அப்போ உள்ளூரில் ஓணம் பிடிக்க முடியாதவன் அசலூரில் போய் ஆணை பிடிச்சான்னு ஒரு கதை இருக்குது. அந்த மாதிரி உள்ளூர் அரசியலை பற்றி எதுவும் இவர் பேசுறதுக்கு இல்லை சார். இவர் எல்லாம் இதோட வந்து இவர் அன்போடு முட்டு திருமா அப்படின்னு அழைச்சாதான் சரியாக இருக்கும். அதால் நீங்கள் இந்த திமுக எம்எல்ஏ பற்றி கேட்டீங்கல்ல, அதற்கு முன்னாடி ஒரு சம்பவம் உண்டு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்தில் அந்த உதயசூரியன் என்ற ஒரு திமுக எம்எல்ஏ அவரும் இன்னொரு இந்த நீங்கள் சொல்கிற வசந்தம் கார்த்திகேயன் தான் அந்த கல்லாக்களுக்கு உரிமையாளர்னு ஒரு செய்தி பரவலாக பேசப்பட்டது.
வசந்தம் கார்த்திகேயன்
இவங்க கூட அதுக்கு மறுப்பு தெரிவிச்சாங்கன்னு வச்சுங்களேன். அப்போது ஏன்னா அதிமுக எம்எல்ஏ சொன்னார், நான் வந்து எஸ்பி கிட்ட கொடுத்தேன், சட்டமன்றத்தில் கொண்டு வந்தேன், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் ஆறாக ஓடுதுன்னு அதை பற்றி யாரும் எடுத்து பேசுவதுக்கு தயாராக இல்லை. அதிமுக எம்எல்ஏவும் சொல்றாரு இவங்க ரெண்டு பேரும் தான் அதுக்கு காரணம்னு. நீங்கள் நல்லா பாருங்க, அந்த மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று போட்டாங்கல்ல, மது ஒழிப்பு மாநாடுன்னு சொன்னாங்க.
நடத்தினார்.
அதுக்கப்புறம் அண்ணா அறிவாலயத்துக்குள்ளே போயிட்டு வந்து இல்லை டார்கெட் குறைப்பு அப்படி இப்படின்னு ஏதோ உருட்டினாங்க. அந்த மாநாட்டில் இந்த மாநாட்டிற்கு பார்க்கிங் வசதிக்கான இடத்தை கொடுத்த உதயசூரியனுக்கு நன்றி சார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்துக்கு அடிப்படையில் ரெண்டு பேர் காரணம், அதில் ஒருத்தர் இவரு அப்படின்னு செய்திகள் பரவலாக பேசப்படுகிற நிலையில அவருக்கு நன்றியா சார்? எவன் குத்தனானோ குத்தனவங்கிட்டே போய் அண்ணா நல்லா குத்தனாரு அவருக்கு நன்றி அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லை இருந்தது அந்த தீர்மானம். இவர் தன்னிச்சையா எந்த அரசியலும் பேசுவதற்காக இல்லை சார். அந்த மாநாட்டில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வைக்கிறோம் ஏதோ எங்கள் அண்ணன் மாநாடை கூட்டுறாரு அப்படின்னு வரோம். சரி நீங்கள் வந்தீங்க, சரி நீங்கள் ஏதோ நீங்கள் வந்து எல்லாம் குடிச்சிட்டுக்கிறீங்க, சரி குடியை நிப்பாட்டன்னு சொல்கிறீங்க, ஏன்னா கடையில் விற்றாதான் நாங்கள் வாங்கி குடிக்கிறோம்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஏன்னா நீங்கள் இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஊர் ஊருக்கு மூத்திரத்தை வைக்கிறானோ, குடிச்சிட்டு இப்படி மாதிரி ஊரே வந்து கெட்டு போகுது அப்படின்னு தான் ஜனங்க அரசு மேலே தான் குறை சொல்லுவாங்க. தெருக்கு தெரு திறந்து வச்சிருங்க, அப்படின்னு தான் அரசு மேலே தான் குறை சொல்லுவாங்க. நீ தரகத்தால் தான் அவன் குடிக்கிறான்ற மாதிரி தான் எண்ணம். இல்லை கடை இல்லைன்னா எங்கேயோ போய் எவனோ ஒருத்தர் ரெண்டு பேர் குடிப்பான், எல்லாரும் குடிப்பானா? அப்படிங்கிற நிலையில அவ்வளோ பேர் கூடி நிற்கிறான். RS பாரதியும் TKS Elangovan என்ன சொல்றாங்க, ஏ முட்டா பயலோலா, நீங்கள் குடிக்கலாம் நாங்கள் ஏன்டா விற்க போகிறோம்? முதல்ல மூதேவி நீ போய் திருந்து, நீ குடிக்காம இரு, எங்களை சொல்கிற கடையை விற்காதுன்னு அப்படிதான் சொல்லி அந்த மக்களை அசிங்கப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி thirumavalavan அவர்கள் பேச எழுகிற போது ரெண்டு பேரும் கிளம்பி போகிறான். இது என்ன நாகரிகம் சொல்லுங்க? அப்போ இவரை ஒரு ஆளாவே அவனுங்க பார்க்கல. இவரு வேற எங்க போய் நம்ம நிற்போம் ஒரு ஆளா அப்படின்றதுக்காக சுத்தி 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 அண்ணா அறிவாலயத்தையும் திமுகவையும் சுத்தி சுத்தி வரார். அதால இவர் எந்த பக்கமும் மக்கள் பிரச்சனைக்காக போய் நிற்க முடியாது. ஒரே நோக்கம் திராவிடத்தை காப்பதும் திமுகவை அடைக்காப்பதும் தான் எங்க வேலைன்னு சொல்வதை தவிர வேற எந்த அரசியலும் திருமாகிட்ட இல்லை.
மிக்க நன்றி. நான் உங்க நேரத்தையும் கருத்தை பகிர்ந்தேன்.